திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கந்தசஷ்டி 5ஆம் நாள் நிகழ்வில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் ஓம் என்று வருவது போல் காட்சி. பக்தி பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள். நாளை 6 கந்தசஷ்டி நிகழ்வில் உற்சவர் சண்முக பெருமாளுக்கு 3 டன் மலர்களால் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய திருக்கோயிலில் முருகபெருமானின் பிரசித்தி பெற்ற 5ஆம் படை திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலில் கந்தசஷ்டி புஷ்பாஞ்சலி லட்சார்ச்சனை திருவிழா நவம்பர் 2ஆம் தேதி பூஜையுடன் தொடங்கியது. இன்று 5ஆம் நாள் நிகழ்ச்சியில் மூலவர் முருகப்பெருமானுக்கு 2 மணி நேரம் சிறப்பு பூஜை அபிஷேகம் நடைபெற்றது. கோவில் கதவுகள் மூடப்பட்டது. மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வேல்வாங்கும் விழா. பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க கோவர்த்தனாம்பிகையிடமிருந்து சுப்பிரமணிய சுவாமி வேல் வாங்கினார். சூரனை வதம் செய்வதற்காக தாய் கோவர்த்தனாம்பிகையிடமிருந்து வேல் வாங்கினார். அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கோவில் கம்பத்தடி மண்டபத்தில் சத்தியகிரீஸ்வரர், கோவர்த்தனாம்பிகை, சுப்பிரமணிய சுவாமி மலர் மாலைகளாலும் தங்க வைர நகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டு எழுந்தருளினர். தொடர்ந்து மூலவர் சன்னதியில் இருந்து கோவில் ஸ்தானிக்கப்பட்டர் வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட வேலை பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க சகல பரிவாரங்களோடு கையில் ஏந்தி வந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சிறுவாபுரி முருகன் கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் ஒரு பகுதியான முருகன் வேல் வாங்கும் நிகழ்ச்சி திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சூரசம்ஹார நிகழ்ச்சியில் சூரனை வதம் செய்ய பயன்படும் வேலை தனது தாயாரிடமிருந்து முருகன் பெற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சி.
சிறுவாபுரி முருகன் அபிஷேக குழு நமது ஆலயத்தில் சுமார் 35 வருடங்களுக்கு மேலாக பல திருப்பணிகளை செய்தும் நமது கோவில் வளர்ச்சி.
பெரிய பின்னாடி நில்லு, அப்பதான் லைவ்.
காரியாபட்டி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா ஐந்தாம் நாள் யாகசாலை சிறப்பு பூஜை நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா ஐந்தாம் நாளான இன்று வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர், திருமஞ்சனம், இளநீர், சந்தனம், மஞ்சள், அரிசி மாவு, தேன், பஞ்சாமிர்தம், விபூதி உட்பட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मयुधैः कालैर्हरित्वमावर्णैः इन्द्रायाहि सहस्रयुगे अश्वेतसिकदृगः संवत्सरो विषो वर्णैः नित्यास्तेन सरास्तव।
யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசத்துடன் முருகனுக்கு கலசாபிஷேகமும் நடைபெற்றது. பின்பு சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுப்பிரமணிய சுவாமிக்கு லட்ச தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி ஒட்டி இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தங்க கவசம், வைரவேல், வைர கிரீடத்துடன் காட்சி கொடுத்த மூலவர் சுவாமிநாத சுவாமி ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். தமிழ்க்கடவுள் என போற்றப்படும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த 2ஆம் தேதி மலைக்கோவிலிருந்து நவ வீரர்களுடன் முருகப்பெருமான் கீழிறங்கும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோயிலில் கந்தசஷ்டி புஷ்பாஞ்சலி லட்சார்ச்சனை திருவிழா நவம்பர் 2ஆம் தேதி பூஜையுடன் தொடங்கியது. இன்று ஆறாம் நாள் நிகழ்ச்சியில் மூலவர் முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. உற்சவர் சண்முக பெருமானுக்கு காவடி மண்டபத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு புஷ்ப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் மலைக்கோவிலில் இன்று மாலை சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு சஷ்டி விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் திரு ஆவினன்குடியில் தண்டு விரதம் மேற்கொண்டு தங்களது விரதத்தை நிறைவு செய்து வருகின்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி கோவிலில் கொண்டாடக்கூடிய திருவிழாக்களில் ஒன்றாக உள்ளது கந்தசஷ்டி திருவிழா. கடந்த 2ஆம் தேதி மலைக்கோவில் வளாகத்தில் ஏராளமான பக்தர்கள் தங்களின் கைகளில் மஞ்சள் நிற கயிறை கட்டிக்கொண்டு அரோகரா அரோகரா கோஷத்துடன் கயிறை கட்டி விரதம் இருக்க ஆரம்பித்தனர். இன்று 6 நாட்கள் விரதம் இருந்த பக்தர்கள் திருஆவினன்குடி திருக்கோவிலில் முருகன் சுவாமி படத்தின் முன்னால் வாழை இலையிட்டு அதில் விளக்குகள் ஏற்றி வாழைத்தண்டு, ஆரஞ்சு, திராட்சை உள்ளிட்ட பழங்களை வைத்து வழிபட்டு தங்களது விரதத்தை நிறைவு செய்து வருகின்றனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி திருவிழா இன்று மாலையில் சூரசம்ஹாரம் நடக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். கடலில் புனித நீராடும் பக்தர்கள் பாதுகாப்பிற்காக கடலில் தடுப்புகள் அமைத்து கடலோர பாதுகாப்பு குழுமம் 90 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சூரனை வதம் செய்ய முருகபெருமான் மலைக்கொழுந்து அம்மனிடம் சக்திவேல் வாங்கி கொண்டு மலைக்கோவிலிருந்து கீழே புறப்பட்டார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் கந்தசஷ்டி திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படும். திருத்துறைப்பூண்டி அருகே ஸ்ரீதேவி காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே செருபனையூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி காளியம்மன் கோவில் திருப்பணிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்று நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த 4/11/24 திங்கட்கிழமை முதல் காலை யாகசாலை பூஜை, விக்னேஸ்வர பூஜை, நவகிரக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை, மகாபூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்று யாத்திரதானம், கடம் புறப்பாடு, சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவிலை சுற்றி கடம் எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீதேவி காளியம்மன் சுவாமிக்கு கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளிக்குடை அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் பெருமை சுவை அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. இலை சாப்பாடு, இலை சாப்பாடு.
காரைக்காலில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த மதகடி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஆற்றங்கரை விநாயகர் எனும் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு இன்று மாலை சூரசம்ஹாரம் விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் கந்தசஷ்டியை முன்னிட்டு முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. முருகனின் நான்காம் படை வீடான இங்கு கடந்த 2ஆம் தேதி கந்தசஷ்டி விழா தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு முருகபெருமான் நவவீரர்களுடன் மலையிலிருந்து இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் காலை மாலை என இரு வேளைகளிலும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. உற்சவமூர்த்திக்கு மஞ்சள், சந்தனம், பால், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகபெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் கந்தசஷ்டி புஷ்பாஞ்சலி லட்சார்ச்சனை திருவிழா நவம்பர் 2ஆம் தேதி பூஜையுடன் தொடங்கியது. இன்று ஆறாம் நாள் மலைக்கோவில் காவடி மண்டபத்தில் உற்சவர் சண்முக பெருமாளுக்கு 10 டன் வண்ண மலர்களால் சிறப்பு பூஜை புஷ்பாஞ்சலி நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை சண்முக பெருமானுக்கு காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் 3 மணி நேரம் பூஜையில் கலந்து கொண்டு சாமிக்கு நடைபெற்ற புஷ்பாஞ்சலியை அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி. பழனியில் கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெற்றது. பிற்பகல் நேரத்தில் மலைக்கோவிலில் இருந்து கீழே இறங்கிய முத்துக்குமாரசாமி மலைக்கொழுந்து அம்மனிடம் சக்திவேல் வாங்கி வந்தார். தொடர்ந்து வீரபாகு, நவவீரர்கள் உள்ளிட்ட வீரர்கள் படைசூழ வடக்கு கிரி வீதியில் தாரகாசூரனையும், கிழக்கு கிரி வீதியில் பானுகோப்பனையும், தெற்கு கிரி வீதியில் சிங்கமுகாசுரனையும், மேற்கு கிரி வீதியில் சூரபத்மனையும் முருகன் சக்திவேல் கொண்டு வதம் செய்தார். சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சரணகோஷம் முழங்க சாமி தரிசனம் செய்தனர். 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சூரர்களை சம்ஹாரம் செய்த நிலையில் நாளை சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் வைபவத்துடன் கந்தசஷ்டி திருவிழா நிறைவடைகிறது.